இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் திருமண்டல தேர்தல் ஏறக்குறைய நிறைவு பெற்று இந்த கடைசி கட்ட தேர்தல் மட்டும் தற்பொழுது நடைபெறாமல் தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தடையை தொடர வேண்டும் என்றும் இந்த தடையை நீக்க வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பிலிருந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அந்த வழக்கானது கடந்த 22ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த தேர்தல் நடத்துவதற்கு எந்த தடையும் இல்லை என்று சொன்னாங்க. அந்த தீர்ப்பானது நேற்றைய தினம் வெளிவந்திருக்கிறது. மிக ஒரு அருமையான தீர்ப்புன்னு சொல்லலாம். அதாவது இதுவரைக்கும் வந்த எல்லா தீர்ப்புகளையும் விட மிக கிளியர் கட், இது போன்ற ஒரு அருமையான தீர்ப்பு இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வந்திருக்காது. இந்த வழக்கை விசாரித்த 2 பேர் கொண்ட அமர்வு, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் திரு சக்திவேல் அவர்களும் திரு சதீஷ் குமார் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா மிக அருமையாக சொல்லியிருக்காங்க. நான் கூட பாத்தீங்கன்னா எதுக்காக இந்த தீர்ப்பின் நகல் வர்றதுக்கு இவ்வளவு காலதாமதமாகுதுன்னு நினைத்தேன். ஆனா 27 பக்கத்துக்கு விலாவரியா என்ன பண்ணிருக்காங்க, அப்படி அருமையா கொடுத்திருக்காங்க. அவ்வளவு விசாரிச்சிருக்காங்க, அவ்வளவு ஆராய்ந்து அறிந்து கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கான நிர்வாகி தேர்வு பெற்றதிலிருந்து, அதாவது இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஜோதிமணி ஐயா அவர்கள் வருவதற்கு முன்பாக முன்னாள் ஜம்மு காஷ்மீர் உயர் நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி திரு பால் வசந்தகுமார் அவர்கள் தான் இதுக்கு நியமனம் செய்யப்பட்டதாங்க நான் சொன்னேன். ஸோ அவர்கள் எதற்காக வரல, அதற்கு பிறகு எப்படி ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்தார்கள், அது குறித்து வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, அழகா சொல்லியிருக்காங்க. அது போல இந்த ஸ்டேட்டஸ் கோ எதற்காக போட்டப்பட்டது, அந்த ஸ்டேட்டஸ் கோ வந்து பாத்தீங்கன்னா நீக்கினது சரியா, ஸோ அந்த ஸ்டேட்டஸ் கோ டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஐயா நீதிமன்றத்தின் உத்தரவின்படி தேர்தல் நடத்துனது சரிதான் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப டீட்டெயிலா விலாவரியா என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இப்போது இந்த நீதிமன்ற தீர்ப்பின் சாராம்சம் என்ன அப்படின்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடலாம். கிட்டத்தட்ட 27 பக்கம் படிக்க படிக்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா இருக்கு. முக்கியமான சாராம்சம் என்னன்னா, இதுவரைக்கும் நடத்திய தேர்தல்கள் அனைத்தும் செல்லுபடி ஆகும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது போல பாத்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் என்ற வகையில் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் எந்த தங்கும் தடையும் இன்றி தொடர்கிறார்கள், அதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கடைசி கட்ட இந்த தேர்தலுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு செக் வச்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த கடைசி கட்ட தேர்தல் எதற்காக நிறுத்தப்பட்டதுன்னா, இந்த தூத்துக்குடி கவுன்சில்ல நிறைய பிரச்சனை நடந்திருக்குது, அங்கு தேர்தல் நடத்தின விதம் சரியில்லைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எதிர்த்தரப்பினர் கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு, அதாவது இந்த சிங்கிள் ஜட்ஜ் SM Subramaniam ஐயா வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலுக்கு தடை விதிச்சாங்க. எதற்காக தடை விதித்தார்கள் அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிந்து அதற்கான விளக்கத்தை மட்டும் கொடுத்துட்டு என்ன பண்ணணும், நீங்க தேர்தல் நடத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க, இதுவரைக்கும் நடந்த தேர்தல் வந்து எதுவுமே பிரச்சனை இல்லை. அதாவது உச்ச நீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா டிசி மெம்பர்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த கவுன்சில் எலெக்ஷன்ஸ் அங்கதான் பிரச்சனை. அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், இந்த தூத்துக்குடி இதுல கவுன்சில் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற கவுன்சில் சேர்மன் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒருதலை பட்சமாக செயல்பட்டார் என்பது நம்மளும் சொன்னோம். அதாவது ஒரு தேர்தல் கமிஷன் என்று நடத்த வேண்டிய இடத்துல நான் கவுன்சில் சேர்மன் தான் நடத்துவேன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள் கூட சொன்னோம்னா, தேர்தல் கமிஷன் அப்ப என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த தூய பேட்ரிக் சர்ச்சில் வச்சு நடத்துங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் இருக்கிற அந்த இடத்துல நடத்தினா பிரச்சனை வரும் அப்படிங்கிறக்காக இங்க கோ கதீட்ரல் வச்சு நடத்துன்னு சொல்லும்போது அவர் இல்ல, நான் தான் கவுன்சில் சேர்மன், நான் அங்கதான் நடத்துவேன்னு சொல்லி நடத்தினாலதான் பாத்தீங்கன்னா உள்ள நின்று என்னெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியும். காவல்துறை உள்ள வரட்டும். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, கவுன்சில் சேர்மனுக்கு பவர் இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனால் ப்ராப்ளம் இல்லைன்னா நடுநிலையான மனிதர்களை என்ன பண்ணுவோம், நடத்துறதுக்கு அனுமதித்திருந்தால் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி கட்ட தேர்தல் இப்போதைக்கு முடிஞ்சிருக்கும். அது போல இந்த கோவில்பட்டி கவுன்சில்லையும் பாத்தீங்கன்னா ஏராளமான பிரச்சனைகள் நடந்திருக்குது. என்னுடைய கவனத்துக்கும் அது வந்துகிட்டு இருக்குது. ஏன்னா கோவில்பட்டி கவுன்சில்ல இப்போதைக்கு யார் வந்து கவுன்சில் சேர்மனா இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஐயாவும் வந்து பாத்தீங்கன்னா எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை கொண்டு வர என்பதும் அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஐயாவும் பாத்தீங்கன்னா என் கூட நான் டிராவல் பண்ணியிருக்காங்க, நானும் ஐயா கூட டிராவல் பண்ணியிருப்பேன். கடந்த 2021ஆம் வருஷம் நடந்த தேர்தலில் நானும் ஐயா தான் தங்கமால்புரத்துல தேர்தல் அதிகாரிக்காக நியமிக்கப்பட்டோம். ஸோ அப்ப ஐயா என்னென்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆனாலும் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு தேர்தல் கமிஷன் வந்த பிறகு பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய அணி நிலைப்பாட்டை களைந்து விட்டு மறந்து விட்டு திருமண்டல தேர்தல் சிறப்பாக நடக்க வேண்டும் என்பதற்காக செய்யுங்கன்னு சொன்னோம். ஆனாலும் நிறைய விதிமீறல்கள் கோவில்பட்டியில் நடந்திருக்கு. வரும் காலங்களில் அதை நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏன்னா என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இங்க ஒரு நியாயமான நிர்வாகம் தான் வரணும், ஒருதலை பட்சமான நிர்வாகம் வரக்கூடாது. வந்தாலும் பாத்தீங்கன்னா இப்படிதான் நடக்கும். எப்படி வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் வந்து ஆட்சியில வந்ததுக்கு அப்புறம் எஸ்டிகே அணி நிர்வாகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களை செய்ய விடாத, நிர்வாகம் செய்யக்கூடாத அளவுக்கு கோர்ட்டுக்கு போயிட்டு இருந்து வந்தாங்களோ, அதனால இடைஞ்சல் கொடுத்தாங்களோ, அது போலதான் இப்பவும் கொடுக்க போறாங்க. நான் அதான் தொடர்ந்து சொல்றேன். நான் எதற்காக வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆட்சிக்கு வந்தாதான் அது நிற்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், கோர்ட்டு கேஸு வழக்குன்னு போயிட்டே இருக்கும். திருமண்டலத்துல அமைதிங்கிறது வரவே வராது. அது போல வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான லட்சக்கணக்கான பணங்கள் விரயம் செய்யப்படும். ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது இந்த கடைசி கட்ட தேர்தலை எனக்கு தெரிஞ்சு கத்தரே நிப்பாட்டிருக்கான்னு சொல்லலாம். ஏன்னா தகுதி இல்லாத நபர்கள் அங்க வரக்கூடாது, வரவும் அனுமதிக்க மாட்டார். எனவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் களைந்து விட்டு அதுக்கு பிறகுதான் என்ன பண்ண முடியும், நீங்க வந்து தேர்தல் நடத்தலாம். அதாவது தேர்தலுக்கு தடை இல்லை, தேர்தலை நடத்தலாம், ஆனால் கண்டிஷன் சப்ளை. நம்ம பெரிய இந்த விளம்பரத்துல போடுவாங்க, 1 ரூபாய் கொடுத்தாலே போதும் மற்ற எல்லாத்தையும் அள்ளிட்டு போவாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அங்க என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கும் அதுல. அதே போலதான் வெளி தோற்றத்திற்கு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தேர்தலை நடத்தலாம் என்று இருந்தாலும் அந்த கடைசி கட்ட தேர்தலுக்கான விளக்கங்களை ஒரு 30ல இருந்து 60 வரைக்கும் கேட்டிருக்காங்கன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஸோ அது வந்து கிளியர் கட் பண்ணிட்டு தான் என்ன பண்ண போறோம். அது போல பாத்தீங்கன்னா அடுத்து 6ஆம் தேதி வந்து ஒரு கேஸ் வருது.
அதுலயும் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, என்ன விளக்கம் அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணுவோம். இனிமே நீதிபதி ஐயா அவர்கள் தான் என்ன பண்ணுவோம், கொடுக்க வேண்டியிருக்கும். நீதிபதி ஐயா அவர்களும் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், நேர கோர்ட்டுக்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முன்னாள் நீதிபதி, உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி. அவர்கள் தங்களுடைய ஸ்டேட்டஸை விட்டு என்ன பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. எனவே வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா, அதாவது எஸ்.எம். சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இந்த தனி நீதிபதி போட்ட அந்த உத்தரவை வந்து பண்ணணும், கண்டிப்பாக என்ன பண்ணணும், நீங்க ஃபாலோ பண்ணணும், அதை வந்து கிளியர் பண்ணிட்டு தான் பண்ணணுங்கிறத ரொம்ப அழகா இந்த டபுள் பெஞ்ச் கொடுத்துருக்குது. எனவே வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது நான் தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டல மக்களுக்கு சொல்வது ஒன்றுதான், நீங்கள் காத்திருக்க வேண்டும். திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் காத்திருந்துதான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. ஆனால் you are valued, உங்களுடைய மதிப்பு கண்டிப்பாக குறையவில்லை. நீங்கள் இன்னும் திருமண்டல பெருமன்ற உறுப்பினர்களாக தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் தொடர்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கான தலைமை இன்னும் நிர்ணயம் செய்யப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. கோர்ட் ஆர்டரை நான் இப்போ வாசிக்கிறேன், அதாவது அந்த சுருக்கம், அந்த சாராம்சம். As for this order issue status, administrator appointment not cancelled. His earlier action and election still legally relevant. Power to conduct election not permanently blocked. Final authority on continuation pending before single judge. அதாவது பெர்மனண்டா நம்ம இதுக்கு தடை விதிக்கல, தற்காலிகமா அந்த கடைசி கட்ட தேர்தலுக்கு என்ன பண்ணிருக்கு, சிங்கிள் ஜட்ஜ் வந்து கொடுத்த தடை வந்து என்ன பண்ணுது, நிக்குது. அதை மட்டும் என்ன பண்ணுங்க, கிளியர் பண்ணிட்டு அந்த தேர்தல் நடத்துக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் தலைமையிலான அந்த நிர்வாகம் தொடர்கிறது. ஐயாவுக்கும் இது கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கும். ஏன்னா ஐயா வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசி கட்ட தேர்தலை நடத்தி விட்டு சீக்கிரம் நான் என்ன பண்ணும் போகணும், எனக்கு நிறைய வேலைகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ ஆனால் அதற்கு ஆண்டவர் அனுமதிக்கவில்லை. ஐயா அவர்களுக்காக ஜெபியுங்கள். அதுபோல அப்படி வந்து என்ன பண்ணலாம், உடனே வந்து உட்கார்ந்துடலாம், பதவியில உட்கார்ந்துடலாம்னு நினைத்த அந்த அணியினருக்கும் கடுமையான ஷாக்கா தான் இருக்கும். ஆனா நீங்க வந்து மனிதனுக்கு எதிராக நீங்கள் வந்து நிற்கவில்லை, மனிதர்களும் உங்களுக்கு எதிராக நிற்கல. நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, கர்த்தருக்கு விரோதமாக நீ நிற்பதாகவே நான் நினைக்கிறேன். அதனாலதான் பாத்தீங்கன்னா இவ்வளவு தடை. சோ கர்த்தரும் உங்களுக்கு விரோதமாக எதிராக வந்து நிற்கிறார். உங்களை நீங்கள் நிதானித்து அறியுங்கள். தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறது. அதுபோல ஐயா அவர்களும் நீங்களும் தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை ஏராளமாக உள்ளது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வித்துறை கடந்த ஒரு வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த தேக்க நிலைமையில இருக்குது. சில பள்ளிகள்லாம் பாத்தீங்கன்னா கண்ணீர் வர்ற அளவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு கொடூரமான நிலைமைகள் இருக்குது. நான் வருங்காலங்கள்ல அந்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வெளியிட்டு நிரூபிக்கின்றேன். நிச்சயமாக ஏதோ சம்பளம் வாங்குறாங்க, அவ்வளவுதான். டீச்சர்ஸ்க்கு கையெழுத்து போட்டனால சம்பளம் வாங்குறாங்க, மற்றபடி எந்த நிர்வாகமும் முன்னேற்றம் இல்லை. அதுபோல பாத்தீங்கன்னா அங்கு எந்த நிகழ்வுகளும் நடைபெறவில்லை. இப்படி போனா கண்டிப்பா அடுத்த கல்வியாண்டுலாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி வரும். ஏன்னா ஏராளமான வேலைவாய்ப்புகள் அங்க என்ன பண்ணுது, காத்திருக்க கொண்டிருக்கிறது. 70 அப்பாயின்மெண்ட் என்ன பண்றாங்க, ஹை அண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல இருக்குன்னு சொல்றாங்க. பிரைமரியில கிட்டத்தட்ட ஒரு 80 அப்பாயின்மெண்ட்ஸ் என்ன பண்றோம், வெயிட்டிங். ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பா நிரப்ப வேண்டும். போர்க்கால அடிப்படையில ஐயா நீதிபதி அவர்கள் நிரப்ப வேண்டும். அதுபோல வந்து பாத்தீங்கன்னா ஆயர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சிலர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு 2-3 பேர் தான் சொல்லலாம். அட்ராசிட்டி தாங்க முடியல. குறிப்பாக இந்த கால்டுவெல் காலனிலாம் பாத்தீங்கன்னா இருக்கின்ற ஜெபக்குமார் ஜாலி ஆயர் வந்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, என் பேர்லாம் சொல்றீங்கன்னு சொல்லி. ஆனா பாருங்க, அவருக்கு பர்சனலா ஒரு பிரச்சனை வந்திருக்குது. ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பாருங்க, என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்பதால் நான் காலை மாலை வேலைகள்ல என்ன பண்ண முடியாது, சர்வீஸ் நடத்த முடியாது, ஆராதனை நடத்த முடியாது சொல்றாங்க. ஆயர்கள் வந்து இப்படியா இருக்கணும்? வெளிநாட்டிலிருந்து வந்த மிஷினரிகள் எப்படியா வந்தாங்க? உயிரையும் துச்சமாக மதித்து உயிரை எல்லாம் வெறுத்து உயிருக்கு பயப்படாம வந்து என்ன பண்ணாங்க, ஊழியம் செய்தார்கள். ஆனா இன்னைக்கு வந்து நீங்க ஒய்யார ஊழியம் பண்றீங்க, உங்களுக்கு காலையிலும் சாயங்காலம் போய் வந்து காலையில ஆராதனை நடத்துறதுக்கு கஷ்டமா இருக்குது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக தண்டனை இங்க வருகின்ற நிர்வாகம் உங்களை வந்து சிறப்பாக கவனிக்கும்.
கர்த்தருடைய இருக்கிறது.
அது போல பாத்தீங்கன்னா இன்னொரு ஆயர் மெஞ்ஞானபுரத்தை சேர்ந்தவர், அவர் வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயருடைய வீடெல்லாம் பிரதிஷ்டை பண்ணாங்க. வராத நமது வரப்பிரசாத் ஐயா வந்திருக்காங்க. அவர் தன்னை வந்து கவுன்சில் சேர்மன் சொல்லி என்ன பண்ணாராம் போட்டிருந்தாரா, நான் கேள்விப்பட்டேன். அதாவது தேர்தல் நடத்தும் பொழுது தன்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாஸ்டேட் சேர்மன் என்று ஒழித்து கொண்டு தேர்தல் நடத்திவிட்டு ஒரு அணியினரை வர வைத்து விட்டு இன்றைக்கு கவுன்சில் சேர்மன் என்று போட்டுக்கிறார். உங்களுக்கு எங்கிருந்து அதிகாரம் வந்துச்சு? அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய தவறான விஷயம். இவர்களை கேட்பதற்கு ஆள் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அணியினர் வர வேண்டும் என்று ஒரு எண்ணம் இருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் வெளிப்படையாக இந்த அளவுக்கு விதிமீறலில் ஈடுபடுகின்ற உங்களை கேட்பதற்கு ஆள் இல்லை என்று நினைக்கக்கூடாது. நிச்சயமாக நீதிபதி ஐயா அவர்கள் இதற்கும் ஏதாவது ஒரு முடிவு கட்ட வேண்டும். அது கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்கிட்டீங்க வாங்குவீங்களோ, இல்லாட்டி இங்க உங்களுடைய நிர்வாகத்துக்குள்ள வந்து மாற்றம் செய்து அந்த மாற்றத்தையும் ஒரு கடிவாளம் போடுவீர்களோ தெரியாது. ஆனால் கண்டிப்பாக நீதிபதி ஐயா அவர்கள் இங்கு நிலையாக திடமாக ஒரு நிர்வாகத்தை செய்ய வேண்டும் என்பதுதான் திருமண்டல மக்களின் எதிர்பார்ப்பு. எது எப்படியோ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இந்த கடைசி கட்ட தேர்தல் முடிவு பெற்று ஒரு நல்ல நிர்வாகம் வருவதற்கு என்னை பொறுத்தவரை சட்டம் தெரிந்தவர்கள் சொல்கின்ற வார்த்தை என்னன்னா ஒரு 3 மாதத்திலிருந்து ஒரு 6 மாசம் ஆகத்தான் செய்யும். ஸோ அது வரைக்கும் கண்டிப்பாக இங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அரியணையில் அமர்வதற்கு முன்பாக நியாயாதிபதியால் நியமிக்கப்பட்ட நீதிபதி அவர்களை நிர்வாகம் தொடர்வார். அனைவருக்கும் நன்றி.
CSI Thoothukudi Nazareth Diocese, Meignanapuram Pastorate, to the glory of God, St. Paul's Parsonage was dedicated by Right Reverend Dr. B. Isaac Varaprasad, Moderators Commissary of Thoothukudi Nazareth Diocese, on 26th 1 2026, in the presence of Reverend Daniel Edwin, Council Chairman, Reverend John Thomas, Church Council. In the presence of Reverend Daniel Edwin, Council Chairman, Reverend John Thomas, Church Council.
எதை விதைத்தாயோ அதை அறுப்பாய், எல்லா அநீதிக்கும் கூலி பெறுவாய். கல்வாரி சிலுவை அண்டிடுவாய், கர்த்தரை நம்பி தப்பிடுவாய்.
இயேசு கிறிஸ்து வருகின்றார் இந்த கடைசி காலத்திலே. கத்தரி குத்தின கண்கள் யாவும் கண்டு புலம்பிடுதே.